இஸ்ரேலிய படைகளுக்கு ஓடோட அடி, முக்கியமான அதிகாரி பலி, டாங்கி எரிகிறது. முக்கியமான அமைச்சரை இலக்கு வைத்து ஏமன் ஹவுதி அன்சர்லா படைகள் விமான வழி தாக்குதல், மயிரிழையில் உயிர் தப்பினார். எலியட் நகரம் தற்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக வருகிற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவை இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். சற்று முன்னர் வருகின்ற தகவலின் அடிப்படையில் எலியாட் பகுதியில் உள்ள மிக முக்கியமான பாதுகாப்பு மந்திரியினுடைய வாழ்விடத்தை இலக்கு வைத்து ஏமன் ஹவுதி அன்சர்லா படைகளுடைய ட்ரோன் ரக விமானங்கள் கடும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. எந்த தாக்குதலில் அவர் தங்கியிருந்ததாக கூறப்படுகிற கொட்டல் பாரிய சேதமடைந்திருக்கிறது. அதே போன்று அது அருகில் உள்ள பல சுற்றாடல்கள் பற்றி எரிந்த வண்ணம் இருக்கின்றன. எண்ணெய் குதங்கள் போன்றவையும் எரிந்து காணப்படுகிறது. சில வீடுகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுகிறது. அந்த தளபதியுடைய பெயரை மட்டும் அவர்கள் தெரிவிக்க மறுத்துவிட்டார்கள். ஆனால் கீபுரு ஊடகங்கள் மிக முக்கியமான தாக்குதல் நடத்தப்பட்டதை ஒப்புக்கொண்டுள்ளன. எனினும் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமனுடைய இராணுவ தளபதிகள், ஊடக பேச்சாளர் மற்றும் முக்கியமான தளபதிகள் மற்றும் அதனுடைய தலைவர் யாவரையும் அழித்து ஒழிப்போம் என மீளவும் இஸ்ரேலிய படைகள் உருமி இருக்கின்றன. அதே தவிர அல் பரா மொஸ்கைக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலிய டாங்கிகளை வழிமறித்த ஹமாஸ் விடுதலை போர்ப்படை வீரரின் அல் கசாம் படைப்பிரிவு ஊந்துகணை RPG தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் அந்த டாங்கிகள் அந்த இடத்திலேயே வெடித்து சிதறிய காட்சி காணப்படுகிறது. இஸ்ரேலுடைய டாங்கிகள் குறைந்தது 5 பேர் பயணிப்பது வழமை, ஒரு அதிகாரி உள்ளிட்டவர்கள் உள்ளடங்கும். எனவே அதில் சென்ற அனைவரும் பலியாகி இருக்கக்கூடும் என அந்த காட்சியை பார்க்கிற பொழுது தெரிகிறது. எனினும் இந்த தாக்குதல் தொடர்பாக உடனடியாக இஸ்ரேலிய இராணுவ தரப்பிலிருந்து எதுவித தகவலும் பெறவில்லை. 24 மணித்தியாலத்துக்குள் இடம்பெற்ற மிக பெரும் உக்கிரமான தாக்குதலாக இதனை பார்க்க முடிகிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேலிய படைகளை அலற விட்டுள்ளது. உடனடியாக கைதிகளை மீட்டு தரும்படியும் நெத்தன்யாவுக்கு எதிராக மக்கள் மீளவும் தமது கருத்துக்களையும் போராட்டங்களையும் நடத்த முன்வந்து கொண்டிருக்கிறார்கள். அடிமேல் அடி வாங்கி சுருண்டு போய் கிடக்கிறது. எமது மண்ணுக்குள் ஊடுருவ முற்படுகிற இஸ்ரேலிய இராணுவ படைகள் அவர்கள் சடலங்களாகவே மீள திரும்ப வேண்டி வரும் என ஹமாஸ் போர்ப்படை வீரர்கள் அறிவித்திருந்தார்கள். அவர்கள் சொன்னது போன்று எப்பொழுது கடும் தாக்குதலை நடத்த ஆரம்பித்துள்ளார்கள். அவர்களுக்கு சப்போர்ட் தாக்குதலாக, ஆதரவு தாக்குதலாக தற்பொழுது ஏமன் ஹவுதி அன்சலா படைகள் ஏவுகணை மற்றும் விமான வழியூடாக தாக்குதலை ஆரம்பித்துள்ளார்கள்.
இந்த வேளையில் ஈரான் முப்படைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஏவுகணைகள் எவ்வளையும் எங்கும் இஸ்ரேலை தாக்கக்கூடிய தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. 12 நாள் யுத்தம் என்பது மிக கொடூரமான இழப்புகளை இஸ்ரேலுக்கு வழங்கியதாகவும் இந்த முறை தாக்குதலை மேற்கொண்டால் இஸ்ரேல் மிக பெரும் பேரழிவை சந்திக்கும் என அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த 12 நாள் சமரில் இஸ்ரேலுடைய இராணுவ தலைமையகங்கள், விமான தளங்கள், கப்பல் தளங்கள் மற்றும் எரிபொருள் கூதங்கள், படை தங்குமிடங்கள், இராணுவ காப்பலங்கள் என அனைத்தையும் ஈரானுடைய விசேட ஏவுகணை படை அடித்து நொறுக்கியிருந்தது. அதுபோன்று இம்முறை மிக பெரும் இழப்பினை இஸ்ரேல் சந்திக்கும் என ஈரான் அறிவித்துள்ளது. ஈரானுடைய மத தலைவர் ஐயா ஹமானி அவர்களை இல்லாது அளிக்கின்ற நடவடிக்கையிலும் மிக முக்கியமான IRG இராணுவ படை தளபதிகளையும் படுகொலை செய்யும் திட்டத்தில் தற்பொழுது இஸ்ரேலுடைய உளவுத்துறை ஈடுபட்டு வருகிறது. எனவே இந்த தாக்குதல் எப்பொழுதும் எங்கும் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கும் ஈரான் தாக்குதலுக்கு தயார் நிலையில் உள்ளது. அதைவிட இந்த தரை வழியாக நகர்ந்து வந்த டேங்குகளை தாக்கியதில் 77வது பட்டாலியன் படை டாங்கி பிரிவைச் சேர்ந்த முக்கியமான அதிகாரி ஒருவரும் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்போ அடித்தாலும் இஸ்ரேல் படைகள்ல ஒருவன் தாண்டா காயப்படுறான். ஆனா எதிரி படையில மட்டும் ஹமாஸ் போர் படையினர் ஆயிரக்கணக்கில் கொண்டுதான் அடிச்சு விடுறீங்களே, கொஞ்சமாவது உண்மையை சொல்லுங்க வேண்டாம். ஆனா இந்த தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வரும் மணித்தியாலங்கள் பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உக்கிர சமர் தற்பொழுது காசாவுக்குள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கடந்த 24 மணி நேர தாக்குதலில் கிட்டத்தட்ட 44க்கு மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதைவிட 5க்கு மேற்பட்ட சிறுவர்கள் பட்டினியால் இறந்ததாகவும் ஒரு தகவல் வருகிறது. செய்திகளை பார்க்கிற பொழுது நெஞ்செல்லாம் கொதிக்கிறது. இந்த இனவரி பிடித்த இராணுவ தாக்குதல் என்று நிறுத்தப்படும், உடனடியாக சமாதானத்தை ஏற்படுத்தும்படியும் உணவுகளை விநியோகிக்கும்படியும் காசாவில் உள்ள மக்கள் குரல் எழுப்புவதாக தன்னார்வ நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இணைந்திருங்கள் உறவுகளே. வருகிற செய்திகள் பதட்டத்தையும் நெஞ்சு பதபதைக்க வைக்கிறது. அடுத்த செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் வன்னி.